ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்ன ஐயா இன்னைக்கு ஸ்பெஷல்?
ஐயா இன்னைக்கு நண்டு.
அடங்கப்பா, நண்டு வித்தியாசமா இருக்கு இது.
ஆமா, நிறைய ஜுரம் வருது.
இது சாதா நண்டு கிடையாது, இது வந்து கல்லு நண்டு.
பலிதேச பலிதேச.
துபாயில பிடிச்சதா?
துபாயில இருந்தால் கூட நம்ம இது வந்து கல்லுல பாறையில இருக்கும்.
ஆமா, இங்க
இது வந்து பாக்குறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, எனக்கு வேணும்னு சொல்லுவாங்க.
பலிகிலோ பலிகிலோ.
ஓகே, இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க இப்போ.
ஆமா,
ஆமா
ஓகே, மசாலா தான், மசாலா தானா?
ஆமா, இது கூட மசாலா தான்.
மசாலா தான். ஓகே ஓகே ஓகே.
இது பார் தக்காளி, நம்ம இது
ம்
வெங்காயம்
கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு அதெல்லாம் போட்டுக்கிறேன்.
ம் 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 ஒன்றா போட்டுருக்கீங்க. Okay okay.
கேட்கறதுக்கு சவுண்டா கேட்கும்.
ஆ ஆ
அப்புறம் இது பார் பூண்டு போட்டுடணும்.
ம் அப்படியே போட்டுடணும்.
இது பச்சை மிளகா, தக்காளி அப்படியே போட்டுடணும்.
அப்படியே போட்டு நல்லா சர்ச்சிங்.
ஓகே. கடைசியா என்ன சமைச்சு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
இருக்கு ஐயா.
என்ன சமைச்சோம்? கோழி ஈரல் போன வாரம்.
கோழி ஈரல் போன வாரம் நாங்க செஞ்சது கோழி ஈரல், குண்டிகா, கோழி கறி, நாட்டுக்கோழி.
ஆ ஆ ஆ ஆ. ம் ம் ம்.
நாட்டுக்கோழி சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது.
நல்லது.
இது லகன் கோழி வந்து ஊசி போடுறாங்க.
ம் ம் ம்.
10 நாள்ல எப்படி வளருது எப்படி வருதுன்னு எனக்கு தெரியாது.
தெரியாது. ஆ ஆ ஆ.
ஆமா, அது எப்படி இவ்வளவு உற்பத்தி ஆகுது?
Okay okay.
நாங்க கூட நாட்டுக்கோழி வளர்க்குறோம்.
ம் ம்.
ஆனா இது மாதிரி சட்டுன்னு வந்து வளர மாட்டேங்குது.
வளர மாட்டேங்குதுல்ல.
ஊசினாலே தான் இது மாதிரி வளருது. நாங்க இல்லைன்னு சொல்ல.
ஓகே. நண்டு வந்து நண்டு எவ்வளோ அது? கடல் நண்டு, கல் நண்டு 200
கடல் நண்டு ஐயா இது 200 ரூபாய் கொடுத்து வாங்கினேன்.
கைவேலி கைவேலி நண்டு,
ரூபாய்ச்சா?
கைவேலி கிடையாது, கடல் நண்டு தான் இது.
கடல் நண்டு தான். ஆ ஆ ஆ.
கடல் நண்டு வந்து கறி ஸ்ட்ராங்கா போட்டியாச்சு.
Okay okay okay.
இப்ப வந்து நண்டு கல் நண்டு.
ம். கல் நண்டு ஏற்கனவே நம்ம நண்டு செஞ்சு சாதா நண்டு அது.
ஆமா ஆமா,
இது கல் நண்டு.
கல் நண்டு.
சாதா நண்டு வந்து போல மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ.
ஒடிச்சா தண்ணி ஊத்தும்.
ம்.
இது ஒடிச்சா வந்து கறி சேரும்.
கறி சேரும்.
ஆமா,
ஓகே ஓகே.
கடிக்க கடிக்க அவ்வளோ ருசியாக இருக்கும்,
ம்.
நம்ம ராசிக்கிற மாதிரி கடிக்க கடிக்க டேஸ்டா
ஆ,
ருசியாக இருக்கும்.
வரும்.
டேஸ்டாக வரும்.
ஆமா,
இப்போ இந்த நண்டு கம்மியாக தான் கொடுக்குறாங்க. இப்போ வேலையாகி போடும்.
அப்படியா?
இப்ப கம்மியா தான் இருக்குது இந்த நண்டு.
வேலை ஆகிப்படும். ம்.
வாட்ஸ்அப்பில் இறங்குச்சுன்னா
இப்ப நான் அனுப்புறதுனால வேலை கூடிடும்.
ஆ, கூட்டிடும்ல.
ஆமா கண்டிப்பா.
கறி அதிகமாக இருக்குதுல்ல அதில்?
ஆமா, கறி அதிகம்.
ஓகே.
இப்போ நம்ம மசாலா எல்லாம் போட்டுக்கிற தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா அப்படியே தொக்கு மாறும்.
ம் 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 ம்.
நீர் நாக்கி கோழி
கோ நாக்கிருச்சு மீட் நாக்கிருச்சு.
தேமா
அப்புறம் குர்த்தி உட்காந்து நாக்கிருச்சு.
மீட் கோதார்.
நான் தடுத்து அப்படியே நாக்கிங்க
ஐயா அடுத்து இப்போ மார்க்கெட் இப்போ கார்த்திகை மாதம் வந்தால் ரேட்டு குறையுமே. ஐயப்பன் கோயில் மாலை போடுவாங்க எப்படி?
ஐயா.
அடுத்த ரவுண்டு.
ஆமா, இப்ப வந்து பெட்ரசி மாசம் கொஞ்சம் நல்லா திருப்தியா சாப்பிட்டோம்.
ஆ, சாப்பிட்டீங்களா?
ஆமா, இப்ப வேலை கூடும் ஐயா.
ஆ ஆ. ம்
அதே மாதிரி வந்து ஐயப்ப கோயில் வந்து இப்போ மாலை போடுறவங்க போட்டாங்கன்னா அவங்க குடும்பத்துல யாரும் சாப்பிட மாட்டாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ என்னங்கோ சாப்பிட மாட்டாங்க.
ம் ம்.
அவங்க குடும்பம் இருக்கும், இந்த பாத்துக்குவாங்க, பாப்பாங்க.
இருக்குன்னா பசங்க இருக்காங்க, வேற எல்லாம் சாப்பிடுவாங்க.
ஆமா,
அதனால நண்டு அப்படியே கொஞ்சம் காயும். காஞ்ச உடனே நம்மள கூப்பிடுவாங்க, வா தம்பி வா தம்பி, சும்மா சுட சுட நண்டு இருக்குது, அப்படி அள்ளி போட்டா வேற நண்டு தம்பி.
கூடுவாங்களா? மத்த டைம்ல சொல்லுவாங்க போ போ போ.
மத்த நண்டுங்க என்ன சொல்லுவாங்க, 100 ரூபாய் இருக்குதா தம்பி, அந்த கடை போய் பாரு தம்பி அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா பெரிய பெரிய ஆள் வர்றாங்கல்ல, அவங்களுக்கு வந்து என்ன சொல்றாங்க,
சாயந்தரம் பண்ணுறது.
நம்ம சக்கனை கடையில போனா கூட இந்த மாதிரி கலர் மாறாது.
மாறாது இல்ல? ஆமா, அந்த கலர். ஆமா, அங்க 5 ஸ்டார் ஹோட்டல் போனாலும் கிடைக்காதுப்பா இதெல்லாம்.
ஆமா, நம்ம எல்லாம் நம்ம போட்டோல பாப்போம், ஆஹா நண்டு இவ்வளவு டேஸ்டா இருக்குதே, பாக்குறது கோழி கறி இவ்வளவு டேஸ்டா இருக்குதே, உள்ள போனா ஒண்ணுமே கிடையாது, உப்பு இல்ல, காரம் இல்ல, ஒண்ணுமே கிடையாது, ஏதோ ஒண்ணு சாப்பிட்டு வர மாதிரி இருக்கும்.
ம் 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 கிடையாது. ஆமா ஆமா ஆமா. தித்திப்பா இருக்குது. இந்த பெரிய ஹோட்டல்ல போய் சாப்பிட்டா கறி குழம்பு தித்திப்பா இருக்குது, தித்திப்பா ஸ்வீட்டா இருக்குது அது.
அது ஏன்னா சில பேர் வெள்ளக்காரங்க வராங்க, சில பேர் பாரிங்கார் வராங்க, அவங்க எல்லாம் தித்திப்பா சாப்பிடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ. ம்.
நம்ம தித்திப்பா சாப்பிடுறது தமிழ்நாடு.
அப்படியா? நான் ஒரு பெரிய ஹோட்டல் போய் சாப்பிட்டேன், பார்த்தா சிக்கன்ன்றான் லேசா தித்திப்பா இருக்குது.
ஆமா
சக்கரை கக்கரை போட்டுருவாங்களா?
ஐயா, அது வந்து அவ்வளவு போட மாட்டாங்க, இந்த மாதிரி மசாலா போட மாட்டாங்க, வேற விதமா போடுவாங்க.
ஆ ஆ ஆ. போட மாட்டாங்க. ஆ ஆ
வேற என்னன்னா ஸ்டாக் சொல்லுவாங்க பார், அந்த டொமேட்டோ ஸ்டாக்னு சொல்லுவாங்க பார்.
ஆ ஆ ஆ ஆ. Sauce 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 sauce.
ஆமா, அந்த டொமேட்டோ ஸ்டாக் போடுவாங்க, வேற எதுன ஒண்ணு போட்டு செய்வாங்க.
ஆ ஆ ஆ. ஓஹோ, அதனால அது ஸ்வீட்டா இருக்குது.
ஆமா
ஓகே ஓகே ஐயா, ஏன்னா ஹோட்டல் பெரிய பெரிய ஹோட்டலில் 5 ஸ்டார் ஹோட்டலில் சான்ஸ் கொடுத்தா போவீங்களா சமைக்கிறதுக்கு?
நம்ம ஐயா கண்டிப்பா கண்டிப்பா நான் போவேன்,
போவீங்களா? கண்டிப்பா பார்த்துட்டு கூட போறாங்க பாருங்க. டிவி சேனல்ல, விஜய் டிவில கண்டிப்பா போவீங்களா?
கண்டிப்பா நான் போவேன் ஐயா. நான் வைக்கிற குழம்புக்கு அந்த தட்டுல இருக்கிறது வந்து நண்டு தான் கடுக்கும், நம்ம அதுல இருக்கிற மோல் தோல் தான் கிடைக்கும், ஆனா கறி கிடைக்காது.
ம். ஆ, கறி கிடைக்காது.
ஆமா, அது ஸ்டாக்கு போட்டு அதெல்லாம் செய்யறதுனால பாதி பாதியில சாப்பிட்டு போட்டு போயிடுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ. போயிடுறாங்க. ஆ ஆ ஆ.
நான் கைவம் போதெல்லாம் நிறைய பார்ப்பேன். நானும் ஹோட்டல்ல வேலை தான் பண்ணேன் திருக்கோன்றத்துல.
ம் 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 ம்.
எங்களுக்கு வந்து ஐயர் இருக்கிறாரு, அவர் வந்து இட்டின் போவாரு.
ஓஹோ, வேலை பார்த்தீங்களா?
ஆமா, நல்லா ஹோட்டலெல்லாம் தொடிப்பேன், தட்டெல்லாம் கைவேன் செய்வேன், உக்காந்து நல்லா போகும்போது தான் சாப்பிடுவேன் நான்.
ஆ ஆ. ம் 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 ம்
அவங்கெல்லாம் சாப்பிடும் போது தான் நம்ம சாப்பிடணும், அவங்க இருக்கும் போதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது.
ம் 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 ம்.
கஸ்டமர் எல்லாம் போகணும், கஸ்டமர் எல்லாம் போகணும்.
பண்குட பானை
ஏன்னா கண்டிப்பா பார்த்துட்டு உங்களை கூடுவாங்க, டிவி சேனல்ல கூட போறாங்க பாருங்க.
கண்டிப்பா கூப்பிடட்டும், நான் வரேன்.
கண்டிப்பா. ஆமா ஆமா.
நம்ம 10 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு பாத்தி கண்ணாடி சீப்பு விற்கிறதோட போறேன், நானும் போறேன்,
ம் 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 ம். கண்டிப்பா போங்க போங்க. ஒரு சான்ஸ் கிடைக்கட்டும் பாருங்க ரஞ்சன். ஆமா, ஒரு சான்ஸ் கொடுங்க. ஒரு டிவியில வந்து ஒரு சமைக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ரோக்ராம் சான்ஸ் கொடுங்க. அருமையா சமைப்பாரு.
கண்டிப்பா நான் வரேன். நான் போற விதமே வேற இருக்கும்.
இருக்கும்.
சாப்பிட்ட உடனே
பலிகளும் பலிகளும்.
டிவி சேனல் ஓனரே கூடுவாரு, யாருப்பா கூடுவா அப்படி அப்படின்ட்டு. ரெண்டு வாசனை வந்துப்பா, வாசனை புரியலாமா? சனிக்கிழமை மன்னிச்சிடுப்பா.
சார் நீங்க மோப்பம் பிடிச்சிங்கல்ல, அதுக்கே 250 ரூபா கொடுக்கணும்.
புரியணுமா?
ஆமா, என்ன மாதிரி செளி தோஷம் அதெல்லாம் இருந்தா வெளியே வந்துரும்.
வந்துருமா?
ஆமா,
ஆமா ஆமா ஆமா.
நண்டுக்கு வந்து சாப்பிடறதுக்கு விரும்ப மாட்டாங்க.
ம் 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 ம்.
ஜுரம் போகுதா, நம்மளுக்கு காய்ச்சல் போகுதா அதான் நினைப்பாங்க.
கண்டிப்பாங்க.
இதே மாதிரி நண்டு ரசம் கூட எனக்கு பண்ண தெரியும்.
அப்படியா?
ஆமா
ஆமா, ஒருத்தர் கேட்டுருந்தாருப்பா, ரெண்டு ரசம் வச்சு காமிங்கன்ட்டு.
ஆமா, கண்டிப்பா பண்றேன்.
ஒரு நாளைக்கு பண்ணிடுவோமா? ஓகே.
நண்டு எல்லாம் ஒடிச்சிடணும், தங்கெல்லாம் ஒடிச்சிட்டு மீதி எல்லாம் போட்டு உரல்ல இடிச்சிடணும்.
ம் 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 ம்
இடிச்சிட்டு அது ரசம் மொத்தம் எடுத்துடணும். வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா வந்து அரிக்க கூடாது, கையாலே நசுக்கணும்.
ம் அப்படியா?
ஆமா, கையாலே நசுக்கணும். அது எண்ணெய் தூள் கடுவெல்லாம் போட்டு நல்லா வேவாடிச்சு அப்புறம் தான் அந்த தண்டு போடணும்.
ஓகே ஓகே. ம்
அந்த சுட சோறுல போட்டு சாப்பிட்டாங்கன்னா மூக்குல இருக்கிற செளியெல்லாம் மொத்தம் வெளியே வந்துடும்.
ஆவி ஆவி வாங்க, ஆவி வாங்க.
அப்படியே ரசம் சுட சுட போட்டு சாப்பிடணும்.
ஆவி வந்து நம்ம வாங்கிடுறோமே சார்.
ம் ம் ம்
இப்ப வேகும் போது இந்த ஆவியால நம்மளுக்கு தான் பூருது.
துணி போட்டு கூட ஆவி வாங்க.
உள்ளதான் போகுது. Okay okay. ஆ ஆ ஆ. செய்வோம், ஒரு நாளைக்கு செய்வோம்.
கண்டிப்பா செய்யறேன்.
நண்டு ரசம்
ரெண்டு ரசம் அது சுட சுட சோறுல சாப்பிடணும்.
ஆற வச்சு சோறு சாப்பிட்டா எஃபெக்ட் இல்லை.
சுட சோறுல போட்டு அது கடிக்கிறோமோ இல்லையோ அந்த பூண்டு மொழு சீரகம் அதெல்லாம் போடும்போது நல்லா கேட்கும்.
ஆ ம் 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 நல்லா அப்படியே முக இது வேர்வை இறங்கணும், இறங்கிடும்.
வேர்வை வந்து மொத்தமா எரிங்கிடும்.
ஆ ஆ
உடம்புல இருக்கிற ரசம் எல்லாம் போயிட்டான்னா நல்ல உடம்பு வரும்.
ம் இன்னும் வந்துடும். Okay okay. அதாவது சாப்பாட்டே வந்து மருந்து மாதிரி சாப்பிட்றீங்களா நீங்க? அதான் உணவே மருந்துன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து மருந்து மாதிரி தான் சாப்பாடு.
ஐயா, இது மருந்து மாதிரி தான், மருந்து மாதிரி தான்.
ஆமா.
சில பேர் வேலைக்கு போறனால தான் பொண்டாட்டி கொடுக்கறது ஏதோ ஒண்ணு சாப்பிட்டுக்கிறாங்க.
ம் சாப்பிட்றாங்க. புரியுது புரியுது புரியுது.
ஏன்னா அது ஒரு பயம். இங்க ஆபீஸ்ல போனதான் அவங்களுக்கு மாசம் சம்பளம் வரும்.
ஆமா ஆமா ஆமா
அது இது கறி காதிப்பா பார்த்து நின்னுட்டா நம்ம மாசம் சம்பளம் நின்று போடணும்.
ஆமா.
மழை பார்க்கல, கொடை பார்க்க மாட்டாங்க. அவ்வளவு தண்ணி வாங்கிட்டு வண்டி ஓட்டுறதோ கார் ஓட்டுறதோ அவங்க புள்ள கொண்டு வந்து போய்க்கிறனால அதனால ஓடுறாங்க.
ஓடுறாங்க. ஆமா ஆமா. டைம் இல்லை பாவம் யாருக்கும் இல்லை.
டைம் இல்லை. அவங்க செய்யறதுக்கு கூட செய்வாங்க, அவங்களுக்கு டைம் கிடையாது.
ஆமா, டைம் கிடையாது.
போய் வந்தா விமா என்னடி ஆச்சு அப்படின்னு கேட்கணும்.
ம் ம்
என்னங்க இருக்கிறது இதாங்க சாப்பிடுங்கன்னு கேட்பாங்க. ஏண்டி ஒரு 200 ரூபாய் அதுன்னு ஒரு நண்டு கிண்டி அது மீனாவது வச்சு எனக்கு கொடுக்கூடாது ரெடி, உடம்பு டயர்டா தெரியுது அப்படின்னு கேட்பாங்க.
ம் ம் ம்.
என்னங்க நான் என்ன பண்ண சொல்றேன், பொம்பளை எப்படி போடுறது, எப்படி போய் மார்க்கெட்ல வாங்கி வர்றது, நீங்க வந்தாதான் ஒரு கேள்வி கேட்டு வாங்குவீங்க அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா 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 ஆமா. Correct correct correct. அதே ஆ
ஆனா எங்கள்ல அப்படி கிடையாது. நாங்க போறதுதான் ஜிகிதாதா தூத். எங்க பொண்டாட்டி ஏன் விட்டு தூரமா போக மாட்டேன்றாங்கன்னா இதனாலதான்.
இதான் காரணம்.
விதவிதமா கோபி வச்சு விதவிதமா சாப்பாடு போறதுனாலதான்.
ஆ
ஆனா ரொம்ப பேச ஆரம்பிச்சிருவாங்க.
அப்படியே பேச ஆரம்பிச்சிடறாங்களா?
ஆனா நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருந்தா என்னைக்கும் தூரம் போக மாட்டாங்க.
ஆ ஆ போக மாட்டாங்க. ஆனா வாய் மட்டும் பேசிட்டு தான் இருப்பாங்க.
அது பேசுவாங்க சார்.
ஆ
இன்னும் கொஞ்சம் மசாலா இறங்கட்டும், கொஞ்சம் தண்ணி ஊத்திருக்கிறேன், மசாலா இறங்கட்டும், நான் காட்டுறேன்.
ம் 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 நன்றி வேகணும்ல.
ஆமா
खुद ढकल खुद ढकल लागड़ बड़े बैठत लागड़.
மட்டன் கால் வாசி கண்ணாக்கு சொல்லாக்கிறபி.
எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க மக்கள்.
எல்லாருக்கும் ஒரு ஹாய்
ஹாய் ஹாய். நிறைய பேர் கேட்கறாங்க, நம்பர் கொடுக்க முடியல. ஏன்னா கொடுத்தாக்காக நைட்ல ஃபோன் பண்ணுவாங்க.
சார். நம்பர் கொடுக்கலாம், தப்பு கிடையாது.
ஆ ஆ ஆ ம் ஆமா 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 ஆமா.
நான் போறது ஏதோ ஒரு வகுத்துக்கு போயிருக்கு. நீங்க நம்பர் கொடுக்காதீங்க, இப்ப நம்பர் கொடுக்காதீங்க, நேரா வாங்க சாராண்ட கேளுங்க.
ம் ம் அது நேரம் வரேன். Okay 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 okay.
நான் பாக்கெட் பண்றது தான். நம்ம Company develop பண்ணிடலாம்.
பண்ணிடலாம் பண்ணிடலாம் பண்ணிடலாம். எல்லாருக்கும் வந்து கேட்ட எல்லாருக்கும் நன்றி.
சொன்னவங்களுக்கு, கேட்டவங்களுக்கு, என்ன யூடியூப் எடுத்தவங்களுக்கு, என்ன போட்டோ எடுத்தவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி.
இல்ல எல்லாருக்கும் நன்றி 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 நன்றி. Okay okay.
நான் வந்து பணக்கார கிடையாது, ஏழை தான்.
ஓகே, ஏழையா இருந்தாலும் உங்க பேச்சு உங்க சமையல்லாம் மக்களுக்கு பிடிச்சி போச்சுப்பா.
இது நான் ஏழைன்னு சொல்லுவேன். ஐயங்கள்ல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீங்கெல்லாம் ஒரு கித்து.
Correct correct correct.
எரியும்.
ஏரியா ஆமா.
இதெல்லாம் விட்ட உடனே வெந்து போடும்.
அதாவது அடுப்புனா தான் சீக்கிரமா வீடியோ முடியுது.
बेलीला बेखर बोले बेलीला खबर बात में लेता इना पाँच एक बीर बोले हो लड़ाई करते नको.
பார்த்துக்கலாமா?
விறகு என்ன பண்றீங்க? மயில கொஞ்சம் அப்படியே ஐயா வீடு கைட்டி போட்டு தாத்தீங்களா?
ஐயா ஐயா வீடு கைட்டு போட்டனால தான் இந்த ஒரு மாசம் தெரிய மாட்டேங்குது.
ம். விறகு இல்ல?
ஆமா, அதுவும் கம்பீரமா கட்டின வீடு. அது ஒருத்தர் ரெண்டு பேர் பார்த்துட்டு போல. அது அந்த வீடு
ம்.
பில்டிங் கட்டி கொடுத்திருந்து கூட அது வாங்கியிருக்க மாட்டாரு. இருந்தனால நாங்க தான் மிரட்டணும்.
ம் ம்.
ஐயா எத்தனை நாள் தான் நம்ம குடிசையில கடுக்கிறது?
Correct correct correct.
ஏதோ கவர்மெண்ட்ல வருது கம்னி கடு எதனா கட்டி நீ ஆண்டி போட்ட கூட உங்க பிள்ளைங்க இருக்குது, பேரன் பேச்சு இருக்குது, அவங்க அதுவும் அனுபவிப்பாங்க.
ஆமா. Correct correct.
அப்படி கேட்கனால தான் அவர் வந்து அடங்கினாரு.
அரங்கனாரு.
இல்லைன்னு அடங்க மாட்டாரு. ஆனா அதுல இருக்கிற காத்து சுகம் வேறதான். இந்த பக்கம் காத்து அடிக்கும், அந்த பக்கம் சாரல் அடிக்கும்.
ஆமா, கரெக்டு தான், கரெக்டு தான். இப்போ நீங்க இந்த ஓலை குடிசையில சமைக்கவே தான் உட்கார முடியுது.
ஆமா
இதே சிமெண்ட் சீட்டா இருந்தா என்ன ஆகும் தெரியுமா? உட்காரவே முடியாது.
ஐயா, நாங்க சிமிச்சு அதெல்லாம் வேணாம்.
ம்.
எங்க அப்பா அம்மா காலத்தை நாங்க பாத்துக்கின்னு தான் கொடுக்குறோம்.
ஓலை தான், தென்னை ஓலை தான்.
ஆமா,
என்ன உங்களை கட்டுவோம், இல்லைன்னா இந்த கொம்புங்க வாங்கி வந்து அப்படியே குடிசி மாரி வலிச்சு வலிச்சு கட்டி
குடிசை மாதிரி வளைச்சு வச்சு கட்டிடுவீங்க.
முன்ன வந்து நம்ம இதுல அடிப்பாங்க
ஜம்பு
ஜம்பு, அது பெரிய பெரிய ஜம்பு,
ஜம்புல வந்து
ம் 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 ம்.
அதுலதான் பின்னுவோம். அதுல வந்து கோரைப்பாய் போட்டு மேல போட்டு அந்த ஜம்புல தான் படுப்போம்.
படுப்பீங்க.
ஆமா, எம்ஜிஆர் காலத்துல இருந்தது அது.
இப்பெல்லாம் இல்லைல்ல?
நாங்க புதுசா கட்டி கட்டி ஜோடி தானங்க நாங்க பாட்டு அதுல புதுசா யாரும் வந்தாங்களான்னு கேட்பாங்க பார், அதுலதான் இருக்கும் ஜம்பு.
இருப்பீங்க.
இப்ப இல்ல.
படியாசலு. हाँ, बढ़िया चला।
இது மட்டும் வச்சு தனியா வந்து தனியா வச்சு போட்ட புடிச்சிருந்தா எப்படி இருந்துக்கும் தெரியுமா?
ம் ம்
அவங்க போட்டெல்லாம் வந்து அப்படி போட்டு மயக்கிறாங்க, மசாலா போட்டு.
ம். போட்டு. ஆமா ஆமா ஆமா.
ஐயா மசாலா போட்டு இது மாதிரி அது மேல இப்படி தூவி இருந்தா.
இந்த மாதிரி கொடுக்க முடியாது, இந்த மாதிரி கொடுக்க முடியாதுப்பா. இந்த அப்படியே செவந்து போய் இந்த ஒரு பிளேவர் கொடுக்க முடியாது ஹோட்டல்ல.
ஆமா ஆமா, தூரத்துல மோந்தணும்னு சரி, அந்த வாசனையோட அந்த நோவு நாடி அந்த பக்கம் போ.
ஆமா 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 ஆமா. அவ்வளவுதான். ஆமா ஆமா ஆமா. அது என்ன பண்ணுதுன்னா, அந்த காஞ்ச மிளகாய் போடுறீங்கல்ல, அந்த விதை வந்து அந்த எண்ணெயில வெந்து எண்ணெயில பட்டு அப்படியே வேகும்போது அந்த ஒரு வாசனை வருது
ஆமா ஆமா,
கலர் மாறி போகும்.
பாருங்க.
வருது ஐயா வருது.
ஆமா ஆமா.
இன்னும் கொஞ்சம் இடிக்கணும்.
ம் ம்.
நம்மளால எவ்வளவு இடிக்க முடியுமோ அவ்வளவு இடிச்சா, எவ்வளவு சட்னி மாதிரி ஆக்குறீங்களோ அவ்வளவு வந்து இன்னும் வாசனை எடுத்துக்கும்.
இன்னும் அவ்வளோ வாசனை வாசனை எடுத்துக்கும். ஆமா ஆமா. ஆனா மிக்சி அரைச்சா அந்த அளவுக்கு எஃபெக்ட் இல்லைல்ல.
ஐயா மிக்சியில அரைக்கல, அது ஒரு பெனாங் வாசனை அடிக்குது.
ஒரு மாதிரி வாசனை வரும்.
ஆமா, அதுக்கெல்லாம் தக்காளி சட்னி இல்லைன்னா எதுனா இந்த
ம் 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 ம்.
கார சட்னி, அது மாதிரி தேங்காய் சட்னி அது மாதிரி அரைக்கலாம்.
கார சட்னி அந்த மாதிரி அரைச்சிக்கலாம்.
அரைச்சா கூட அது ருசி கிடையாது,
ம் ம் ம்.
ருசி இல்லைன்னு கூட இட்லியில தொட்டி சாப்பிட்டு இருக்கிறாங்க,
ருசி கிடையாது.
ருசி கிடையாது.
பசியில தொட்டி சாப்பிட்டுக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல.
ம் ம்
ஆனா இந்த மாதிரி விதம் சாப்பிடணும்னா
அது அம்மியில் அரைச்சா கூட இப்போ நம்ம இட்லி கூட சுடுறாங்க, அரை குறை செஞ்சாங்கன்னா துண்டுறது சித்துப்பா இருக்குது.
ம் ம். ஆமா ஆமா, கரெக்டு தான்.
இந்த கிரைண்டர்ல போட்டு மெலிசா ஆக்கிறாங்க, மாவு மாரி ஆகி போகுது.
ஆ ஆ ஆ.
அது ஒன்றும் பிடிக்கல.
ஆ மாதிரி.
போன மாசம் வந்து அதை வந்து கோழி ஈரல், கோழி குண்டிக்காய், கோழி கறி போட்டு காட்டிட்டேன்.
ம் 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 ம்.
இப்போ இந்த மாசத்துல வந்து நண்டு, கல்லு நண்டு, இந்த மாதிரி நண்டு நீங்க வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து தான் தெரியும் தரும்பேன்.
நண்டு, கல் நண்டு. தெரியும் தெரியும், கரெக்ட் கரெக்ட்.
அது பாக்குறதுக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்குதுன்னு கேட்காதீங்க.
ம் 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 ம்.
இன்னொரு நண்டு வந்து அது சப்ப சாப்பிட்டா ஒடிச்சா வெறும் தண்ணி ஓட்டம் ஊற்றும். இது வந்து கல் ஆட்டம் இருக்கும்.
ஊற்றும், கல்லாட்டம் இருக்கும்.
ஆமா, இதுல கறி வந்து நல்லா இருக்கும்.
கறி இருக்கும்.
ம் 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 ம்.
எங்களுக்கு சொல்லுவாங்க மீன் கறி விற்கிறவங்க அம்மா சொல்லுவாங்க, கரெக்டா வாங்குறாங்கப்பா இவங்கெல்லாம், எதுல எதுல இருக்கு எதுல எதுல இருக்கு.
<laughs>
நான் சொல்லுவேன், நீங்க கடலுக்கு போகும்போது என்னென்ன பொருள் சாப்பிடுறீங்கன்னு எங்களுக்கும் தெரியும்.
ஆ ஆ. இது தெரியும். ஆ ஆ ஆ.
முதல்ல ரெண்டு இடத்தையும் சாப்பிடுவோம். நாங்க கூட வேட்டைக்கு முன்னெல்லாம் போயிருந்தோங்க. அப்பா அம்மா காலத்துல வந்து எது சாப்பிடணுமோ எங்க பிள்ளைங்களுக்கு கவிதறியோ காணங்கோயோ எதுன்னு ஒண்ணு சுத்தி அந்த குழந்தைங்களுக்கு சாப்பிட வச்சுதான் அந்த உடம்பு ஏறும்னு எங்களுக்கு தெரியும்.
ம். சரி. அது நல்ல பொருளா எடுத்து வச்சுக்குவாங்கல்ல?
ஆமா, நல்ல பொருள் எடுத்து வச்சுக்குவோம், அதை காட்ட மாட்டாங்க யாருக்கும்.
ஆ, எடுத்து வச்சுக்குவாங்க. ஆ ஆ ஆ. அதே மாதிரி தலை கால்லாம் வந்து எத்தாந்துருவீங்க யாரா கொடுத்தா கூட.
ஆ ஆ ஆ
ஊருக்க சொல்ல தலை கால் வந்து நாங்க எதுக்கு சாப்பிட்றோம்னா எங்களுக்கு மூளை வளரணும்.
ஓஹோ. ஆ ஆ.
எப்படி பதுங்கி போய் அடிக்கணும், அவரை எப்படி பிடிக்கணும், அவரை எப்படி செய்யலாம், அது வந்து வேலை செய்யணும்.
ம் ம் ம். வேலை செய்யணும்.
ஆமா, இப்ப மூளை இல்லாதவங்க என்ன சொல்றாங்க, ஆட்டு மூளை போடு, அது வந்து செஞ்சு சாப்பிட்றாங்க.
ம் ம் ம். சாப்பிட்றாங்க. ஆ ஆ ஆ.
பாயா எங்களுக்கு பார்த்து கத்துக்கினாங்க.
ஆஹா.
முன்னெல்லாம் தோலெல்லாம் கொடுத்துருவாங்க.
ம்
ஆடு வந்து தோல் உரிச்சிட்டு மண்டை தோல் கொடுத்துருவாங்க.
ம் ம்
அதை எடுத்து வந்து நாங்கள் தீத்தி கீத்தி எதுனா குழம்பு பண்ணுவோம்.
ம்.
இப்ப அவங்களே சுட ஆரம்பிச்சிட்டாங்க பாத்தி.
கொடுக்குறது இல்லையா?
ஆமா, அதே சுத்தி வந்து அருமையா வெட்டினால கொடுக்கறனால சோறு காலையில தின்றதுக்கு கொஞ்சம் வாய்க்கு ருசி ஆகி போச்சு.
ஆ ஆ. ருசி ஆகி போச்சு.
அதனாலதான் நம்மளுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க.
கொடுக்க மாட்டான். இப்ப நண்டு, இந்த கல் நண்டு விலை ஜாஸ்தி ஆக போகுது இப்போ உங்களால.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப ஐயா இப்ப கேட்பாங்க பாரு, ரஞ்சன் சொன்னாரு அந்த கல்லு நண்டு வேணுமா?
ஆ. ம்.
கடல் நன்னா கும்பல் கும்பலாக வச்சா வாங்கின்னு போடுறாங்க. இந்த நண்டுனா அப்படியே கிடக்கும்.
ஆ, ஆ. அப்படியே கிடக்கும். ஆனா யாருக்கு மக்களுக்கு தெரியல அதை பத்தி.
ஆ தெரியல.
ம்.
இப்ப காட்டுறல மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆ, முடிஞ்சு போச்சா?
முடிஞ்சு போச்சு ஐயா.
அப்பா.
ஐயோ, டபுள் கணக்கு.
பிசிலுக்கு
சார் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்துக்கோங்க சார்.
பெற்ற சனிக்கிழமை வைக்கும்.
வெள்ளிக்கிழமை.
ஆ.
இல்லைன்னா ஐயாக்கு தனியா லெவல் பண்ணிட்டு இருப்பேன் நான்.
ம்
வேற விதமா அவங்க வீட்டுக்காரமாக்கி அவங்களுக்கு புள்ளங்களுக்கு எல்லாம் கொடுத்து அனுப்பியிருப்பேன் நான்.
ம் ம் ம். பண்ணிடலாம் பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
இப்ப பாக்குறதுக்கு நம்ம சந்தன பேஸ்ட் மாதிரி இருக்கும்.
ம் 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 ம்
இது சுடுசோறுல வச்சு சாப்பிட்டா, இல்ல இட்லியில வச்சு சாப்பிட்டா, தோசையில வச்சு சாப்பிட்டா, இது இந்த கடையை மட்டும்தான் கடுக்கும், இதெல்லாம் கடுக்காது.
ம். கிடைக்காது.
ஆமா, ஏன்னா மசாலா கீழே இருக்குதுல்ல, இப்படி அள்ளி இது பார், அந்த நண்டு கூட மசாலா இப்படி போடணும்.
ஆமா ஆமா. ஆ,
கீழே இருக்குது மசாலா.
மசாலா கீழே
இது வருது பார்,
அது காசு இல்லாதனாலே பிடிக்க முடியல.
கல் நண்டு பிடிக்க முடியல.
நூறு பேர்
Okay okay okay.
Masala தொத்தியே இருக்குது.
ம் ம்.
அப்படி மேலே வச்சுட்டா சுட சுட சோறுல
அப்படியே நண்டு கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் தொக்கு கொஞ்சம் வச்சா அப்படியே சுட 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 சாப்பிட வேண்டியதுதான்.
ஐயா கோயம்பு பண்ண நல்லா இருக்காது, கோயம்பு பண்ண நல்லா இருக்காது.
ம் ம். அப்படியா?
இந்த மாதிரி தொக்கு வச்சுட்டு சாம்பாரோ ரசமோ பிடிச்சவங்க எல்லாம் சாப்பிட்டாங்கன்னா ரசம் சாம்பார் தள்ளிடுவாங்க.
தொக்கு தானா? ம் ம். ஆ, இதான் அடிப்பாங்க,
இதை முதல்ல போடுன்னு சொல்லி பிசுங்க ஒரு அடி அடி அடிச்சிடுவாங்க.
அடிச்சிருவாங்க. ஆ ஆ ஆ.
நகை இல்லாம சும்மா தொட்டு சாப்பிட்டுடுவாங்க.
சும்மா தொட்டு சாப்பிட்ருவாங்க.
ம்.
ஆ.
உங்களுக்காக ஒரு நண்டு எடுத்து எப்படி கடிக்கிறேன்னு மட்டும் பாத்துக்கிங்க.
நண்டு எப்படி கடிக்கணும் பார்த்துங்க.
ஆமா,
ஆ.
பல் சூசல் சூடாக இருக்கும்ல, இப்போ கடிக்க முடியாது.
எவ்வளவு சூட சாப்பிட்றீங்களோ அவ்வளவு உடம்புக்கு நல்லது. இது கல்லு நண்டு, தேனான்னு கிடைக்காது, பாறையில மட்டும் இருக்கும்.
ம் ம்
கடல் நண்டு தான் பாறை உள்ள இருக்கும். அது பாறையை தாங்குதுன்னா நம்ம உடம்பு தாங்காதா அப்படின்னு சொல்லுவாங்க.
அது குப்பைக்காரன் தான், குப்பைக்கார.
ம் ம்.
குப்பங்கார் மட்டும்தான் இது சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
ஆ
டங்கு டங்கு பொறுக்கிட்டு வச்சுக்குவாங்க, பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும்னு நினைப்பாங்க. நம்ம கேட்ட கொடுக்க மாட்டாங்க.
அப்படியா? கொடுக்க மாட்டாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ.
வேற மீன் வாங்கிக்கப்பா, இது நான் வீட்டுக்கு எடுத்து போறப்பான்னு கேட்பாங்க. இப்படி மசாலா தொட்டி ராஸ்கிரன் மாடம் அப்படி
பா, சவுண்ட் வந்துச்சுப்பா டக்குன்னு.
அப்படி ஒரு ஒடி. <laughs> இப்ப கறி தெரியுதா?
கேட்டுச்சாப்பா உங்களுக்கு? ஆ, அதான் கறியா?
ஆமா,
உரிஞ்சிடலாம், கொஞ்சம் உரிஞ்சிடலாம்.
நான் நண்டு கறி சாப்பிட்டது கிடையாதுப்பா.
ஒண்ணு கூட கொஞ்சம் உரிக்கணும்.
ஆ ஆ ஆ. பா,
ஆனால் பல்லு சரியில்லை.
நம்ம பல்ல எப்பவுமே ஸ்ட்ராங்கு தான்.
ஸ்ட்ராங்கு தான்.
இதுக்கெல்லாம் பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோ,
மை ஜட்கா ஜாஜலும்.
ம் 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 ம். சூப்பர்.
ஆ
அது அடுத்த
அப்படி உரு ஒரு உரு அவ்வளவுதான்.
அவ்வளோதான், முடிஞ்சது கதை.
இன்னொன்று பக்கத்தில் ஒன்று இருக்குது.
அது எடுக்கணும்.
அது கொடுக்கல இருக்குமா?
ஆமா,
ஆ, கொடுக்கல கறி தான்.
ஆ ஆ ரெண்டுத்துலையும் இருக்கும் அதில்.
ஆ
இது மேல இருக்குது எடுத்துடணும்.
ஆ ஆ ஆ.
ம். அது முட்டி ஜவு அது.
ம்.
இது முட்டி.
முட்டி.
ஆமா, அந்த முட்டி எடுத்துடணும்.
இந்த ஹோட்டல்ல என்ன ஒரு இது மாதிரி தராங்க, லாக் அது மாட்டி கட் கட் பண்ற மாதிரி பாத்துறீங்களா?
ஆமாம் ஆமாம்
இருக்குது, என் கடை கூட இருக்குது இருக்குது.
இருக்குதா?
அதெல்லாம் தேவைப்படாது.
ஆ, தேவைப்படாது.
இது பல்லுக்கு அடிக்கணும், அப்பதான் பல்லு வந்து கீழே இறங்கும்.
இறங்கும்.
இல்லைன்னா மேலே ஏறி போச்சுன்னா பல்லெல்லாம் கை எடுத்து போட்டுருவாங்க டாக்டர் எல்லாம்.
வா.
இப்படி ஒரு கடி ஒரு பொடி
ஆ, அவ்வளோதான். அந்த மிஷினே தேவையில்ல போல இருக்குதே.
ஆமாம்.
மிஷின் எல்லாம் தேவையில்லை.
ஒரே கடி. ஆ, உள்ள கறி வந்துச்சு வெளியே.
இது பாரு கறி, மொத்தம் கறி தான்.
பேஹத்தை खाया जाउँ.
மொத்தம் கறி தான். அப்பா, சூப்பர், ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
இது மட்டும் சுடு சோறுல இருந்து ஒரு குண்டா நான் திருத்துடுவேன்.
ஆ,
ஆ சோறு இனிமேல் தான்
இது ஒண்ணுமில்லை, அவ்வளவுதான் போட்டுடணும்.
அவ்வளோதான். அது தோல் தான்.
ஆக்கணும்.
ஆமா, சாப்பாடு ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
ஓகே, ரைட்டாக. ஓகே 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 ஓகே.
ஆமா, உங்களுக்கு சாப்பாடு பண்ணி நான் ரெடி பண்ணி ஒரு நாள் வாங்க சாப்பாடு வைக்கிறேன். முதல்ல ஐயாக்கு தான், எங்க நாங்க இருக்கிறோன்னு சொல்லி அவர் தேடி வர்றாருல, அவருக்கு மட்டும்தான் முதல்ல செஞ்சுட்டு பின்னால மக்களுக்கு நான் செய்யறேன்.
வரேன் வரேன் கண்டிப்பா. ஆ, ஓகே ஓகே. சரி, ஓகே ஓகே ஓகேடா.
ஹோட்டல்ல கூப்பிட்டு நான் வரேன்.
ம் ம்.
10 ரூபாய் 20 ரூபாய் வியாபாரம் கிடைக்கிறத விட ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய் கிடைச்சா மாசம் சம்பளம் வந்தா கூட நான் பாத்துக்கிறேன்.
நல்லது, பார்த்துக்கலாம். கண்டிப்பாக பெரிய சான்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு, பயப்படாதீங்க.
ஐயா உலகமெல்லாம் தெரிஞ்சு போச்சு, இந்த ரஞ்சன் யாருன்னு தெரிஞ்சு போச்சு.
நல்ல எதிர்காலம் காத்திருக்கு உங்களுக்கு, தெரிஞ்சு போச்சுல்ல?
ஆமா,
இப்போ தேடுறாங்க அவனை சும்மா கிளச்சி விடுறதுக்கு.
ஓகே ஓகே.
ஐயா எனக்கு சொல்லிட்டு என்ன பண்ண போறீங்க? ஒண்ணும் கிடையாது. நான் நல்லது காட்டுறேன், அவ்வளவுதான்.
ஒண்ணு கிடையாது. Correct correct.
மக்களுக்கு நல்லது பண்ணா நம்ம தேடி போவான, மக்களை தேடி வரும்.
ஆமா,
ராலி கணக்கா இப்ப வந்தது பாரு, விஜய்க்கு ராலி கணக்கா பஸ் கணக்கா இதெல்லாம் வந்தது பாரு, அது மாதிரி தேடி வரும்.
தேடி வருவாங்க. ம் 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 ம்.
வேத நாயகன்னா யாரு? நம்ம
வேதநாயகம்.
பாடி ஜோன்.
ஓகே ஐயா, ரொம்ப நன்றி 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 நன்றி.
ஐயா நன்றி.